வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் இன்றைக்கும் ஒரு ஐஎம் டைப் இயர்ஃபோன் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து நேற்றுக்கு அன்பாக்ஸ் பண்ணதை விடவும் பாதி விலைக்கு தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது இது என்டியோடதுனால கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மியாக இருக்குது. இந்த ஐஎம் டைப்பில் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம அன்பாக்ஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்ன வித்தியாசமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஐஎம் டைப்னா எல்லாருக்குமே தெரியும், ஆடியோ இன்ஜினியர்ஸ், சவுண்ட் இன்ஜினியர்ஸ் பயன்படுத்தக்கூடிய ஸ்பெஷலான ஐட்டம். அதுக்கு முன்னாடி இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும், ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு அப்டேட்டாக வேணும், அந்த மாதத்திற்கான சிறந்த ஸ்மார்ட் ஃபோன் பட்டியல், கேட்ஜெட்ஸ் பட்டியல், சிறந்த பொருட்களோட பட்டியல் வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டு கொடுத்துருக்குறாங்க. அதை ரிமூவ் பண்ணிட்டோம்னா டாப்பில் பட்டு தந்துருக்குறாங்க. பட்டு எப்போவுமே உங்களுக்கு ஐஎம் டைப் இயர்பட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. சரியா? இதை வந்து நாசுக்கா வெளியெடுத்ததுக்கப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் தந்துருக்குறாங்க. அதையும் வெளியெடுத்ததுக்கப்புறமாட்டு அதை பிரித்து பார்த்தோம்னா ஐஎம் டைப் இயர்ஃபோன் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக டூ பின் கேபிள் தருவாங்க. அந்த டூ பின் கேபிள் தந்துருக்குறாங்க இதில். அப்புறமாட்டு கொஞ்சம் இயர் டிப்ஸ் இருக்குது, தென் யூசர் மேனுவல் இருக்குது. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். நண்பா, இந்த ஐஎம் டைப் இயர்ஃபோன் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ரேட் படி பார்க்கும்போது நேற்றைக்கு அன்பாக்ஸ் பண்ண ஐஎம் டைப் இயர்ஃபோனை விடவும் பாதி ரேட்டு தான் வருது. ஆயிரம் ரூபாய் தான் வருது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு ஐ ஐஎம் டைப் இயர்ஃபோன் தராங்களான்னு சொல்லிட்டு. பார்க்குறதுக்கு லுக் வைஸ் வந்து நல்லா திருப்திகரமாக இருக்குது. தென் இதில் வந்து ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா double N fifty two rubidium magnetic diaphragm வந்து பயன்படுத்தியிருக்காங்க. Then high fidelity inline microphone கொடுத்துருக்கனால communication வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. தென் டூ பின்னில் வரக்கூடிய கேபிள்ஸ், அதாவது கேபிள் பக்கத்தில் உங்களுக்கு ரிமோட் தந்திருப்பாங்க. அது எல்லாமே வந்து சிம்பிளாக இருக்குது, ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி கண்ட்ரோல்ஸ் தந்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பாசிட்டிவான விஷயம் இருக்குது இதில். இதுவும் ஹைலைட்டான விஷயம் தான். ஆக்சிஜன் ஃப்ரீ காப்பர் கேபிள் தந்திருக்கிறாங்க. அது கூடவே உங்களுக்கு இன்லைன் மைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பக்காவான ஒரு விஷயம். ஆயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஐஎம் டைப்புக்கு தராங்க. அது ஒரு பாசிட்டிவான விஷயம். நண்பா, உங்களுக்கு ஐஎம் டைப் இயர்ஃபோன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம சேனலில் எக்கச்சக்கமான ஐஎம் டைப் இயர்ஃபோன் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கிறோம். அதாவது ஆடியோ இன்ஜினியர்ஸ் மட்டும் ஸ்பெஷலாக வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் நம்ம சாமானிய மக்களும் அதை தெரிஞ்சுக்கணும், அதை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நிறைய நிறைய முயற்சிகள் எடுத்துருக்குறோம். இன்றைக்கி பட்ஜெட் செக்மெண்ட்லேயே நான் ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். இன்னும் தெரியாமல் யாராவது இருந்தீங்கன்னா ஐஎம் டைப்னா ஒன்றும் கிடையாது. நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒயர்டு ஹெட்ஃபோனுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ அது கூட இதை கம்பேர் பண்ண முடியாது. ஏன் கம்பேர் பண்ண முடியாதுன்னா, இதை வந்து சவுண்ட் இன்ஜினியர்ஸ், ஆடியோ இன்ஜினியர்ஸ் தான் இதை வந்து பெரும்பாலும் அவங்க கேரி பண்ணிட்டு போவாங்க. அதாவது பேக்கெட்டில் அவங்களுடைய பேக்கெட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி இயர்ஃபோன் இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு பாட்டு கேட்கும்போது அதில் பயன்படுத்திருக்கக்கூடிய கருவிகளுடைய டீட்டெயில்ஸ், அது அதோட இம்பேக்ட் எந்த மாதிரி இருக்குது, எல்லாமே அணு அணுவாக அவங்களால அதோட தாக்கம் எப்படி இருக்குங்கிறத அவங்களால ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும். ஏன்னா அந்த ஃபீல்டில் இருக்கிறனால அதை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அந்த இயர்ஃபோனால் மட்டும்தான், ஐஎம் டைப் இயர்ஃபோனால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஈஸியாக நுணுக்கமாக கண்டறிய முடியும். இதை சாமானிய மக்களும் இப்போதைக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதை பற்றி தெரியாமல் நிறைய பேர், அறியாமை தான் ஒரு மெயினான ஒரு விஷயம். இதை பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருந்தாங்க. அதை வந்து நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேருக்கு நிறைய மாடல்ஸ் ரிவ்யூ பண்ணி தெரியப்படுத்தியிருக்கிறோம். இந்த வாரம் நம்ம எக்கச்சக்கமான இந்த வாரம் நிறைய பண்ணியிருக்கிறோம், போன வாரம் நிறைய பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் இந்த ஐஎம் டைப் வந்து இப்போதைக்கு நான் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் தந்துட்டேன். இனி அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரியான டைப் ஆஃப் கேட்ஜெட்ஸ் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். சரியா? இந்த வாரம் இதோட ஸ்டாப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா டாப் டு பாட்டம் வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வந்துட்டேன். ஆயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஐஇஎம் டைப் இயர்ஃபோனும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இது தேவைப்பட்டால் பை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். Then offer code, coupon code, அப்புறம் ஆஃபர் அலர்ட்ஸ் ஏதாவது வேணும்னா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.